nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள உலக புகழ் பெற்ற புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் ஆண்டு திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் செப்டம்பர் ஏழாம் தேதி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் பவனி இரவு நடைபெறுகிறது. இதில் பங்கேற்க பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்துள்ளனர். பக்தர்களின் சுகாதாரத்தை உறுதிப்படுத்தும் வகையில் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் நாகை செல்வன் தலைமையில் சுகாதாரத்துறையினர் உணவகங்கள் தண்ணீர் மற்றும் சுகாதாரம் குறித்தும் தங்கும் விடுதிகளில் சுகாதார சான்றிதழ் பெறப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்யப்பட்டது. மளிகை கடைகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா புகையிலை பொருட்கள், பிளாஸ்டிக் பயன்படுத்தப்படுகிறதா எனவும் ஆய்வு மேற்கொண்டனர். பச்சை குத்தும் கடைகளில் ஊசி முறையாக பயன்படுத்தப்படுகிறதா எனவும் ஆய்வு செய்யப்பட்டது. கடைபிடிக்காத கடைகளுக்கு அபராதமும் எச்சரிக்கை நோட்டீஸ் வழங்கப்பட்டது.
வரைக்கும் எத்தனை யூஸ் பண்ணீங்க? இது வரைக்கும் யூஸ் பண்ணல. இன்னைக்கு யூஸ் பண்ண எத்தனை? இன்னைக்கு ரெண்டு தான் யூஸ் பண்ணிருக்கோம்.
பார்த்து பார்த்து கையை
இன்னைக்கு ரெண்டு தான் யூஸ் பண்ணிருக்கோம்.
இதுதான் தப்பு. ரெண்டு தான் கூட இருக்கும்.
நாங்க இங்க டேட்டு டேட்டு பாருங்க.
அப்ப தப்பு பண்றப்பா.
இது வந்து குப்பையில போடக்கூடாது.
குப்பையில போடக்கூடாது இதெல்லாம்.
ஆ ஆமாங்க.
இன்னைக்கு யூஸ் பண்ண ரெண்டு தானா?
இன்னைக்கு ரெண்டு தான் யூஸ் பண்ணிருக்கோம். ஒண்ணுமே இல்லைங்கண்ணா, காலையில இருந்து சும்மா உட்காந்துருக்கோம். எல்லாம் ஸ்டோர் ரூம்ல தான். சரி சரி.
மீண்டும் யூஸ் பண்ணுவாங்க.
எவ்வளவு
எவ்வளவு காசு ஆகுது?
பொது சுகாதார துறையினர் பல்வேறு நோய் தடுப்பு நடவடிக்கைகளை ஈடுபட்டு வருகிறோம். மேலும் ஒவ்வொரு இடங்களிலும், அதாவது உணவகங்கள் போன்றவற்றில் சுகாதாரமாக பராமரிக்கப்படுகிறதா என்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றோம். அதுபோல் லாட்ஜில் வந்து நோய் தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறோம். பல்வேறு புகையிலை தடை செய்த தடை செய்யப்பட்ட பகுதி என்று மளிகை கடைகள் அனைத்திலும் பொட்டிக்கடை அனைத்திலும் வைத்திருக்க வேண்டும். அதாவது பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு சிகரெட்டு விற்பனை செய்வதில்லை என்று போர்டு வைத்திருக்க வேண்டும். இது போன்ற விஷயங்களை வலியுறுத்தி நாங்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றோம்.
வேளாங்கண்ணி திருவிழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான மக்கள்கள் இங்கே வருகை தருகிறார்கள். அந்த வேளையிலே பொது சுகாதாரத்துறையினர் தேவையான நோய் தடுப்பு நடவடிக்கைகளை ஈடுபட்டு வருகிறோம். மேலும் அனைத்து உணவகங்கள், தங்குமிடங்களில் வந்து ஆய்வு செய்து வருகின்றோம். குறிப்பாக சுகாதார சான்று வைத்திருக்கிறார்களா என்று ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். குடிநீர் அனைத்திலுமே குளோரின் கலந்த தண்ணீர் வழங்கி கொண்டிருக்கின்றோம். மேலும் பொதுமக்கள் அனைவரும் கழிப்பிடங்களை பயன்படுத்துமாறும், கண்ட இடங்களில் மலஜலம் கழிக்காமலும் எச்சில் துப்பாமலும் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். சுமார் ஏழு இடங்களில் வந்து நாங்கள் மருத்துவ முகாம் வைக்கப்பட்டுள்ளது. பொது சுகாதாரத்தை பொறுத்தவரை தேவையான வசதிகள் மக்களுக்கு செய்து கொடுத்திருக்கின்றோம். இந்த நோய் தடுப்பு பணிகளில் தீவிரமாக கண்காணித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று எல்லா இடங்களையும் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம்.